ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி உங்களுக்கு நம்மளோட வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு முப்பது நாள் ஆன ஒரு பேபி, இருபத்தி அஞ்சு நாள் ஆன ஒரு பேபி, அதுக்கான ஃபோட்டோ ஷூட்டுக்கான ஒரு ஸ்கர்ட்டு, சரிங்களா? இதனோட அளவு ப்ராப்பராக அந்த பேபியை அளவு எடுத்து நம்ம எடுத்திருக்கோம். இந்த அளவுகள் வந்து நான் இப்போ இந்த துணியை அவங்க ஒயிட் கலர் கொடுத்துருக்காங்க, நான் அந்த துணியை இப்படி ரெண்டாக மடித்து போட்டிருக்கேன். மடித்து போட்டதை அப்படியே நாலாவும் மடித்து போடுறேன். நாலாக மடித்து போட்டு வச்சுருவோம். வச்சுட்டு இது வந்து முப்பது நாள் ஆன பேபிக்கு ஒன் மந்தில் ஒரு ஃபோட்டோ ஷூட் எடுப்பாங்க இல்லைங்களா, அதுக்கான ட்ரெஸ் இது, ஸ்கர்ட்டு. இப்போ நான் நேராக இந்த இடத்துல கோணையாக எல்லாம் இருக்கிறதுனால நேராக ஒரு மார்க் கொடுத்துட்றேன். இதோட நம்ம வெட்டிடுவோம், சரிங்களா? அடுத்தது இது நம்ம பட்டையாக மடக்கி அடிக்க போகிறோம். கொஞ்சம் உயரம் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி மடக்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க. எதுக்குன்னா குழந்தை கொஞ்சம் பெருசாகும் போது பிரித்து விட்டு சின்னதாக மடித்து அடிச்சுக்கலாம் அப்படின்றது அவங்களோட இது. அதனால் மூணு இன்ச்சில் மடக்கி அடிக்கிறதுக்கு ஒரு மார்க் கொடுத்துருக்கோம். அடுத்தது குழந்தைக்கான கவுனோட உயரம் பார்த்தீங்கன்னா ஏழு இன்ச்சு, சரிங்களா? நம்ம இந்த ஏழு இன்ச்சில் ஒரு மார்க் கொடுத்துருவோம். இப்போ நம்ம இதை கட் பண்ணிடலாம். இதுதான் ஸ்கர்ட்டுக்கான அளவு. ஸ்கர்ட் கட் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துட்டு இந்த நாலு மடிப்பு இருக்கும்போதே இந்த கட்டில் இங்கே ஒரு கட்டு, இந்த ரெண்டு மடிப்பு இருக்கிற இடத்துல ஒரு கட்டு, சரிங்களா? இதை கொடுத்துட்டு இதுக்கான பெல்ட் துணி பார்த்தீங்கன்னா இதுலேயே நேர் பீஸு. இவங்களோட இடுப்பு சுற்றளவு இந்த பேபிக்கு பதிமூணு இன்ச்சு, இடுப்பு சுற்றளவு பதிமூணு, உயரம் ஏழு, இந்த ஸ்கர்ட்டுக்கான அளவு உங்களுக்கு, சரிங்களா? இதுக்கு லைனிங் கிளாத்து ஆல்ரெடி கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. லைனிங் கிளாத் எப்போவுமே ஆறு சென்டிமீட்டர் ஏழு சென்டிமீட்டர் உயரத்தை விட கொஞ்சம் கம்மியாக இருக்கட்டும். அந்த மாதிரி மடித்து வெட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதை stiching பண்ணுவோம். ஃப்ளீட்ஸ் வைக்க ஆரம்பிப்போம். ஃப்ளீட்ஸ் வந்து நாலாக மடிக்கு நம்ம மார்க் கொடுத்துருக்கோம் இல்லைங்களா? ஒவ்வொரு நாலு மடிப்புக்குள்ளேயும் இப்போ பதிமூணு இன்ச்சை ரெண்டாக பிரித்தோம்னா, பதிமூணு இன்ச்சு நான் இடுப்பு சுற்றளவு சொல்லியிருக்கேன், இதை ரெண்டாக பிரித்தோம்னா ஆறரை வரும். இதை ரெண்டாக பிரித்தோன்னு சொன்னால் மூணே கால் வரும். இந்த மூணே கால் இன்ச்சுக்குள்ளே இந்த இதனோட ஃப்ளீட்ஸ் வந்து இந்த மூணே கால் இன்ச்சுக்குள்ளே வரணும். அந்த மாதிரி கணக்கு வச்சு நம்ம இதை ம இது பண்ணணும், சரிங்களா? இப்போது நம்ம மடக்கி அடிச்சிருவோம். இதில் நாலு இன்ச்சு மூணு இன்ச்சுக்கு நம்ம மடக்கி கொடுக்குற மாதிரி கொடுத்துருந்தோம் இல்லைங்களா? இதை உடனே நம்ம இந்த மாதிரி பட்டையை மடக்கி அடிப்போம். மூணு இன்ச்சுக்கு கொடுத்துருந்தோம். ஃபஸ்ட்டு ஃப்ளோருமே மடிப்புமே இந்த மாதிரி பட்டையாக மடிங்க. இங்கே மூணு இன்ச்சில் இங்கே மார்க் பண்ணியிருந்தேன் பாருங்கள், அந்த இடம் வந்திருக்கு. அடுத்த மடிப்புமே இப்படி மடிங்க.
இந்த மாதிரி மடிக்கும்போது பார்த்தா மூணு இன்ச் துணி நமக்கு உள்ளே இருக்குது. நம்ம மடிச்சிருக்கிறது ஒன்றரை இன்ச்சில் மடிச்சிருக்கிற மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு உங்களுக்கு. இந்த மாதிரி கொடுத்து மடிங்க. ஒரே அடியாக ரொம்ப பட்டையாக இருந்துச்சுன்னா பேபிக்கு நல்லா இருக்காது, சரிங்களா? அதனால் நம்ம இதை வந்து இந்த மாதிரி தேய்ங்க. இப்படியே மடக்கி கொடுத்துட்டே வருவோம் நாம். அடுத்தது இதையும் இப்படியே மடக்கி கொடுக்கலாம். கரெக்டாக நான் சொன்ன மாதிரி உள்ளுக்குள்ளே நல்லா மடக்கி கொடுத்து மூணு இன்ச்சில் அந்த மாதிரி வர மாதிரி மடக்கி கீழே மடிப்பு தைச்சிட்டு வாங்க. இதே மாதிரி ஒரே நேராக சுருக்கு இல்லாமல் அழகாக வர மாதிரி மடித்து கொடுங்க. அப்போ தான் ஸ்கர்ட் பார்க்கும்போது நல்லாயிருக்கும், சரிங்களா? எப்போவுமே ஸ்கர்ட்டுக்கு துணி எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னு கேட்டால் இடுப்பு சுற்றளவு எவ்வளவு இருக்குதோ, யார் பெரியவங்களாக இருந்தாலும் சரி சின்னவங்களாக இருந்தாலும் சரி, சாதாரணமான மெஷர்மெண்ட்டு அப்படின்னும் போது இடுப்பு சுற்றளவு எவ்வளோ இருக்குதோ அதை விட மூணு மடங்கு உங்களுக்கு லைனிங் கிளாத்து சி ம துணி மெட்டீரியல் கிளாத்து தேவைப்படும். அப்படி எடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஃப்ளீட்ஸ் வந்து ஓரளவுக்கு நல்லா கிடைக்கும், சரிங்களா? நிறைய ஃப்ளீட்ஸ் வேணுங்கிறவங்களுக்கு நீங்கள் நாலு மடங்கு கூட எடுத்துக்கலாம். ஆனால் மூணு மடங்கு கண்டிப்பாக தேவைப்படும். இப்போ நம்ம எல்லாம் ஃபுல்லாக மடக்கி அடித்தாச்சு. இதில் நம்ம ஃப்ளீட்ஸ் வைக்க ஆரம்பிப்போம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு கால் இன்ச் அரை இன்ச்சை நான் விட்டுடுறேன். விட்டுட்டு அடுத்தது மடக்கி ஃப்ளீட்ஸ் கொடுக்க ஆரம்பிக்கிறேன். கரெக்டாக பதிமூணு இன்ச்சில் நான் ஃப்ளீட்ஸ் கொடுக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரியே மடிச்சுட்டு வர போகிறேன், சரிங்களா? நம்ம கொஞ்சம் இதை லாங் ஸ்டிச்சாக கொடுத்துருவோம். சப்போஸ் பிரிக்க வேண்டி வந்தால் நம்ம பிரிச்சுக்கிறதுக்காக ஆறரை இன்ச்சில் நம்மளால் பதிமூணு இன்ச்சில் கொண்டு வர முடியல அப்படின்னா நம்ம பிரிச்சுட்டு தான் மறுபடியும் நம்ம வந்துட்டு கொண்டு வரணும், சரிங்களா? அதனால் எப்போவுமே இடுப்புக்கு நீங்கள் இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு கட்டு வந்துருச்சு நமக்கு. இப்போ இதில் மூணே கால் இருக்கா அப்படின்றத நம்ம ஒரு வாட்டி செக் பண்ணிக்கணும். ஒரே மாதிரி மடிப்பும் இருக்கணும், அதே சமயம் அளவும் கரெக்டாக இருக்கணும். இதில் நம்ம அளந்து பார்த்துக்குவோம். மூணு இருக்குது, சரிங்களா? ஓகே, அடுத்த கட்டு வர வர வரும்போது நமக்கு ஆறரை வந்துடணும். அந்த மாதிரி வச்சு நம்ம மடிப்பு கொண்டு வருவோம். ஒரு கால் இன்ச்சுக்கெல்லாம் நம்ம பெருசாக ஒன்றும் இது பண்ணிக்க தேவையில்லை. இப்போது அடுத்த கட்டும் கூட வந்துருச்சு, தைச்சிருவோம். இப்போ எவ்வளோ இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் செக் பண்ணிக்கணும். அப்பப்போ அப்பப்போ செக் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா தான் இங்கே பாருங்கள் ஆறே கால் இருக்குது, சரிங்களா? இதே அளவு வச்சோம்னா சரியாகவே இருக்கும், சரிங்களா? இந்த மாதிரியே ஃப்ளீட்ஸ் கொடுத்துர்லாம் நாம். நீ துணி இந்த மாதிரி வலுவலுன்னு துணி கொடுத்தாங்கன்னா நழுவி நழுவி போகும். நீங்கள் கரெக்டாக பிடிச்சி கச்சிதமாக தைச்சிட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இருக்காது உங்களுக்கு. இப்போது மூணு மடிப்பு எல்லாமே வந்துருச்சு. இப்போ அளந்து பார்த்துட்டு மீதி எவ்வளோ சென்டிமீட்டருக்கு ஃப்ளீட்ஸ் வேணும் அப்படின்னு நம்ம கணக்கு போட்டுக்குவோம். இங்கிருந்து பத்தரை பதினொன்று இருக்குது இது வரைக்கும். அப்படி பார்த்தா இன்னும் ரெண்டு சென்டிமீட்டர் தான் தேவைப்படுது ஃப்ளீட்ஸு. துணி இவ்வளோ தான் இருக்குது. நம்ம இதை என்ன பண்ணுறோம், கரெக்டாக மடித்து கொடுக்கலாம். கரெக்டாக ரெண்டு சென்டிமீட்டர் இருக்குது நான் மடித்து கொடுத்தது. சரிங்களா? இப்போ நம்ம இதை ஓகே ஃப்ளீட்ஸ் ஒரு சைடு வச்சாச்சு. இதுக்கான லைனிங் கிளாத்து நான் ஆல்ரெடி ஏற்கனவே ஃப்ளீட்ஸ் வச்சு வச்சுருக்கேன். இதில் வச்சு நாம் தச்சுக்கலாம். சரிங்களா? இந்த இந்த உயரத்தை விட ஒரு அரை இன்ச் இந்த லைனிங் கிளாத்து கம்மியாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக உள்ளுக்குள்ளே நிற்கும். இப்போ இதை வந்து நான் பிசுறு பகுதியாக இருக்கிறதுனால இப்படி ஒரு மடக்கு உள்ளே மடக்கிக்கிறேன். இதை நான் தைக்கும்போது அது உள்ளே போயிடும். அந்த மாதிரி பண்ண போகிறோம். இப்போ இதை மடக்கிக்குவோம். இது கரபாகமாக இருக்குது. சரிங்களா? இந்த மாதிரி வச்சு இதை அப்படியே நம்ம ஸ்டிச் பண்ணிடுவோம். ரெண்டையும் சேர்த்து ஸ்டிச் பண்ணிடலாம். ஃபினிஷிங்கும் வந்து பிசுறு இல்லாமல் நல்லா அழகாக இருக்கிற மாதிரி இருக்கணும். சரிங்களா? இப்படியே கொண்டு வாங்க. இதில் நம்ம இதுலேயும் எக்ஸ்ட்ராவாக ஒரு ஃப்ளீட்ஸ் வைக்க வேண்டி வரும். சரிங்களா? இந்த ஓரத்துலேயும் நம்ம இந்த பிசுறு பகுதியாக இருக்கிறத இந்த மாதிரி ஒரு மடக்கு மடக்கி கொடுங்க. பிசுறு வந்து இந்த இடத்துக்கு மடக்கி இதை நம்ம தைக்க போகிறோம் இப்போது. அதனால் மடக்கி கொடுத்துருங்க. கரெக்டாக ரெண்டுமே ஒரே அளவு இருக்குது ஃப்ளீட்ஸில் உங்களுக்கு.
துணி கொண்டு வந்திருக்கிறாங்க.
இப்போது இதை நம்ம தச்சாச்சு. இந்த இடத்துல இதை மடக்கி கொடுத்து இந்த இடத்துல நம்ம வந்துட்டு பிடிப்போம். சரிங்களா? இந்த ஓரத்தில் கரபாகத்துக்கிட்ட இப்படியே நேர் தையல் ஒன்று போட்டுடுங்க. அப்போ ஒன்றுக்கு ஒன்று ஒன்றுக்கு ஒன்று நகராது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பிசுறு இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி இந்த பக்கமும் நம்ம போட்டுடலாம். போட்டுட்டு இதையும் அதே மாதிரி பிசுறு இல்லாமல் நான் தைக்கிறேன்.
இப்போ இது வந்து பெல்ட்டுக்கான துணி நான் வெட்டி வச்சுருக்கேன்னு சொன்னேன். பெல்ட் பகுதியில் நம்ம இந்த லைனிங் கிளாத்தை கொஞ்சம் கொடுத்து தைச்சிருவோம். இது வந்து ரொம்ப லேசாக இருக்கிற மாதிரி இருக்கிறதுனால லைனிங் கிளாத்தை கொடுத்துடலாம். வள வள வளன்னு இருக்குது, அதனால் கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கிறதுக்காக நம்ம வந்து லைனிங் கிளாத்தை ஒன்று கொடுக்கலாம். இந்த இடத்துல கொடுத்து நான் ஒரு ஸ்டிச் போட்டுடுறேன். ஃபஸ்ட்டு போட்டுட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இந்த ஸ்கர்ட்டில் இந்த இடம் இருக்குது இல்லைங்களா, இதையும் நீங்கள் ஒரு மடிப்பு இப்படி மடித்து இப்படி ஒரு மடிப்பு மடிச்சிருங்க. இந்த மாதிரி மடிங்க. ஸ்டார்ட் பண்ணுற இடத்துல நம்ம இந்த மாதிரி ஒரு மடிப்பு மடிக்கணும். அப்போ தான் நம்ம உள்ளுக்குள்ளே இவங்களுக்கு நம்ம நாடாக தான் கொடுக்க போகிறோம். இவங்க எலாஸ்டிக் வேண்டான்ட்டு இருக்காங்க, குழந்தை அப்படின்றதுனால எலாஸ்டிக் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம வந்துட்டு இதை எடுத்துக்கலாம். இதை எடுத்துட்டு இந்த ஸ்கர்ட்னோட கீழே கீழ்ப்பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இங்கிருந்து வச்சு இப்படியே நம்ம ஜாயின் பண்ணிகிட்டே வருவோம். கரெக்டாக ஒரு அரை இன்ச்சுக்குள்ளே இதை ஜாயின் பண்ணிட்டு வாங்க. ரொம்ப ஜாஸ்தியாக கொண்டுட்டு வர வேண்டாம், அரை இன்ச்சுக்குள்ளே கொண்டுட்டு வாங்க. இப்போ இந்த லாஸ்ட்டில் கொஞ்சம் துணி மீதி இருக்குது, அது இருக்கட்டும். நம்ம இது இந்த பக்கமும் நம்ம ஓரம் அடித்து தைக்கணும் இல்லைங்களா, அதுக்காக நம்ம இந்த லாஸ்ட்டையும் நம்ம யூஸ் பண்ணிக்குவோம். இங்கேயும் அதே மாதிரி முதல்ல அந்த பக்கமாக காமிச்சேன் இல்லைங்களா, அது மாதிரி இப்படி ஒரு மடிப்பு மடித்து அடுத்தது இப்படி கரெக்டாக இதோட மடிச்சிருங்க. இந்த ஸ்கர்ட்டோட அளவோட மடிச்சிருங்க. இது இந்த மெத்தட் வந்து எல்லா சைஸ் ஸ்கர்ட்டு தைச்சிங்கனாலுமே நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? சைஸை மட்டுமே நீங்கள் வேறு வேறு வச்சுக்கலாம், அளவுகள் வந்துட்டு மாற்றிக்கலாம். தைக்கிற மெத்தட் வந்து இதே மாதிரி நீங்கள் வந்துட்டு பண்ணுங்கள், நல்லா வரும் ஸ்கர்ட்டு. இப்போது இதை வந்து நம்ம இப்படி ஃபோல்ட் பண்ணலாம். ஃபோல்ட் பண்ணி ஒரு ஸ்ட்ராங் தையல் போடுவோம். அப்படியே நான் கரெக்டாக கொண்டு வரேன், சுருக்கில்லாமல் இருக்கிற மாதிரி கொண்டுட்டு வரேன். அதே மாதிரியே நீங்களும் தேய்ங்க, சுருக்கில்லாமல் அழகாக வரணும். அப்போ தான் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும் ஸ்கர்ட் உங்களுக்கு. ஒரு தையல் போட்டாச்சு. இது மேலே நம்ம இன்னொரு படிமான தையல் பக்கத்துலேயே ஒரு கால் இன்ச்சில் இன்னொரு தையல் போட்டுடலாம். அப்போது ஸ்கர்ட் உங்களுக்கு மேலே பார்க்கும்போது நல்லாயிருக்கும். இதுக்குள்ளே நம்ம நாடா கோர்த்து தர சொல்லியிருக்காங்க. காட்டனில் நம்ம நாடா தைச்சு நம்ம இதுக்குள்ளே கோர்த்து கொடுத்துடலாம் பேபி அப்படின்றதுனால. இப்போ நம்ம இதை வந்துட்டு ஜாயின் பண்ண போகிறோம் இந்த மாதிரி. சரிங்களா? இந்த ரெண்டு பகுதிகளும் இருக்குது இல்லைங்களா, இந்த ரெண்டையும் கரெக்டாக வச்சு நம்ம ஜாயிண்ட் கொடுத்தோம்னா அவ்வளோதான்.
சைடில் கொஞ்சமாக ஒரு ஒரு இன்ச்சுக்கு மட்டுமே நான் ஓப்பன் விடுறேன், ரொம்ப விடலை. வச்சு நல்லா ஸ்ட்ராங் தையலாக போட்டு ஸ்ட்ராங் தையலாக போட்டு கொண்டு வரேன். சரிங்களா? Okay, right. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குது, இந்த ஸ்கர்ட் எவ்வளோ அழகாக வந்திருக்கு அப்படின்றத பாருங்கள். பேபிக்கு இதை போடும்போது எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்றதையும் நீங்கள் வந்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, இது நான் அயன் பண்ணுற வேலைகள், இன்னும் அந்த வேலைகளெல்லாம் இருக்குது. அயன் பண்ணிவிட்டு நான் அழகாக உங்களுக்கு ஃபோட்டோ போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்தா எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.